Digital TV YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை. ஆத்தங்கரைன்னா ஆத்தங்கரை என்றால் மூங்கில் துறைப்பட்டு மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம மாடோட விலை நிலங்கள் அப்புறம் என்னென்ன மாடுகள் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நாட்டு மாடுங்களா கிராஸ் மாடுங்களா?
கிராஸ் மாடு.
கிராஸ் தானே. எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது மூணாவது கன்று.
மூணாவதுங்களா? சரி, பல்லு இவங்களுக்கு
சரியாக சரி சரி.
சரியாச்சுங்களா? சரியாச்சுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க இவங்க?
4 லிட்டரு 3 லிட்டரு வரும் சார்.
அவ்வளோ கறக்குறாங்களா? 4 3ங்களா?
ஆமாம் ஆமாம்.
மொத்தம் 7 லிட்ரு.
மாடு போட்டோ எடுக்கிறியா? மடி எடுக்கிறியாவா?
அதான் காட்ட முடியும். அப்போதான் தெரியல என்ன மாடுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஏன்னா 33 சொல்லிட்டு.
33,000மா?
ஆ
ம், சரி சரி சரி.
ஆதப்பான அடிப்பான.
தலா இவங்க இது நீங்கள் வியாபாரிங்களா இல்லை அவங்க வீட்லேயே தரீங்களா?
வியாபாரி இருக்கு, வியாபாரி மாடு தான். வீட்டு மாடு இது.
ஆனால் வீட்டு மாடு விற்கிறதுக்கு எடுத்துன்னு வந்துறீங்க. எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது மூணாவது கன்னுக்குட்டி
இவங்களா? இவங்க என்ன நாட்டு மாடுங்களா கிராஸுங்களா? இவங்க
நாட்டு மாடு தான். கிராஸ்.
நாட்டிலே கிராஸுங்களா? அப்படி. பால் கறக்குறாங்களா இவங்க? எத்தனை லிட்டர் பால் கறக்குறாங்க ஒரு வேலைக்கா?
மூணு மூணு பால் மூன்றரை வரும். நல்லா தீனி போட்டா கம்பல்சரி 3 விடாது.
சரி சரி. இவங்க பல்லு எத்தனை பல் தலைவா இவங்களுக்கு?
பல்லு கடை அவர் தான் பல்லு இது நம்மளுக்கு தெரியாது, அவர் தான் பல்லு பார்ப்பார்.
அப்படி. சரி சரி, ஓகே ஓகே. விலை எவ்வளோ கேட்டு சொல்லுவீங்க?
27 சொன்னது.
பரவாயில்லையே, 27. பல்லை பொறுத்து மாட்டு ரேட்டு மாறல. ம்.
அவரை வச்சே வாங்கிருக்கலாம்.
வச்சு வாங்கறதுக்கு இல்லை.
அண்ணா இவங்க நாட்டு மாடை கிராஸ் ஆங்கண்ணா?
வண்டி போனா சொல்றா.
ஜாதி மாடு தானே சொன்னீங்க. அண்ணா எத்தனை பல்லுண்ணா உங்களுக்கு?
அது சரியா இருக்குண்ணா.
சரிங்களா? சரி, இவங்க எத்தனை கண்ணுக்குட்டியா தெரியுமா? எத்தனை ஈத்து?
கணிட்டுன்னா ஒரு வாரம் கணிட்டா இருக்கும்.
எத்தனை ஈத்து? ஒரு வாரம் கண்ணுக்குட்டியோ? எத்தனை ஈத்து இவங்களுக்கு?
அது தெரியாது, அவனே கேள்வி சொல்லுவான்.
நான் எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது? எத்தனை இவங்களுக்கு எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
இது மூணாவது கண்ணு.
இவங்களா? ஆ ஆ ஆ போட்டு எத்தனை நாள் ஆகுது கண்ணுக்குட்டி மாடு?
கண்ணிட்டு போட்டு இன்னைக்கோட 5 நாள் ஆகுது.
5 நாள் ஆகுது. ஓகே. பல்லு எத்தனை தெரியுமா அந்த மாட்டுக்கு?
ஆ, கடை மலைப்பாகுது.
காட்டை மலப்புங்களா? பால் எத்தனை லிட்டர் கறக்குறாங்க?
பால் ஒரு 11 வரணும்.
11ஆ?
ஆ,
அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கு. அது வருமா?
பால் வரணும்ண்ணா, வரணும்.
ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளோ விலை? ரெண்டு கண்ணு எவ்வளோ சொல்கிறீங்க மொத்தம் விலை?
விலை 37 ரூபா சார்.
35 ரூபாவா? பல்லு ப பல்லு பல்ல பொறுத்தான மாடு ரேட்டு போகும்.
ஆமாம் ஆமாம். இது முதல்ல 2 சீ இருக்குது, அதால் விலை கம்மியாக இருக்குது.
ம்.
வேறு ஆமாம்.
ஓ, சுழி இருக்குங்களா இதுக்கு? ஓ, சுழி எப்படி நான் வருது மாட்டுக்கு?
இதோ முதுகுல இதோ
இல்லை இல்லை, எப்படி வருதுன்னு கேட்குறேன்.
பறக்கும் போது.
பிறக்கும் போதே. ஆ, சுழிக்கும் இப்போ இந்த விலைக்கும் சம்மந்தம் இருக்கா?
ஆமாம், அது சீனா விலை கம்மி.
சுழி இருந்தால் விலை கம்மியாக கேட்பாங்கல்ல?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அதுனா ஆகாதுங்களா?
ஆமாம்.
ஆகாதுங்க,
நிறைய பேர் வாங்க, சில பேர் வாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க.
வாங்க மாட்டாங்க. சுழி இருந்தாலும் வாங்க மாட்டாங்க அதான். ம் ம். அதனால தான் இப்போ விலை கம்மியாக சொல்கிறீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ ஐயா, இது என்ன ரகம் மாடுங்க ஐயா?
மேடம் மாடு நல்ல மாடுங்க.
ஆ, மாடு நல்ல மாடு.
அதெல்லாம்
ஓகே, உங்களுக்கு ஜாதின்னு சொல்லுவாங்கல்ல?
ஜாதி தான். இது அவர் கேளாம் சரிங்களா?
ஆ அண்ணா, இது என்ன ஜாதிண்ணா மாடு இது? என்னண்ணா? காங்கேயம் கிராஸ்லா? ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் பல்லு தெரியுங்களா? எத்தனை பல்லு?
பல்லு இதெல்லாம் கடம்பு
கடை முளைப்புங்களா? இவங்க எத்தனை கண்ணுக்குட்டி இவங்க?
10-15 நாள் ஆகுது.
5 நாள் ஆகுதுங்களா? இவங்களுக்கு எத்தனாவது கண்ணுக்குட்டி இவங்க? எத்தனை ஈத்து? ஈத்துன்னு சொல்லுவாங்களே, 1வது 2வது 3வது அப்படிங்களா? சரி சரி சரி. விலை மட்டும் எவ்வளோ சொல்கிறீங்க?
45.
45. பால் கற பால் எத்தனை லிட்டர் கறக்குறாங்க
இதெல்லாம் 5 இருக்கும்.
ஒரு நாளைக்கு 10ஆ? ம். வியூஸ் ஹலோ காய்ஸ், இங்கே பாருங்கள். இந்த மாடு மட்டும் பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்கள் எவ்வளோ பெண்ட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் அதை நான் கேட்டோம், அது கேட்டோம் தான் சொல்கிறாங்க, இந்த மாடே அப்படி தான் சின்ன வயசுலேருந்து அப்படி தான் இருக்கான். அது பிறப்புல ஏதாவது ஒரு குறை இருக்குமா, அந்த மாதிரி குறை சொல்கிறாங்க. தெரியுங்க. இப்போ இந்த வியூஸில் பாருங்களேன் எவ்வளோ டவுனாக இருக்குது பாருங்களேன் முதுகு. அது இப்போ நம்மளுக்கு எப்படி ஒரு ஊனமாக இருக்குமா அந்த மாதிரி அது ஒரு ஊனம்னு சொல்கிறாங்க. அப்படிதான் சொன்னாங்க கேட்டதுக்கு.
எங்க ஐயா கிட்ட பேசுங்க.
ஏன்னா மாடு அப்படிங்குது முகத்துல?
இதா ஐயா முகத்துலையா இது பூரா கடிங்க ஐயா. ஏனுங்க கடிங்க கடிங்க ஐயா.
கடியா? கடி இல்லை இல்லை, ஏன் அந்த மாதிரி அந்த வளைவெல்லாம் ஏன் கடிச்சுதா?
அது பூரா வந்து அம்மா பட்டுச்சுங்க ஐயா.
அம்மா போட்டுங்களா?
ஆமா ஆமா இருங்க.
ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி பேசுகிறேன்.
வெரைட்டி.
அதோட கண்ணு, இதோட கண்ணுக்குட்டி வாங்கல? இல்லை இல்லை, அவங்க கண்ணுக்குட்டி தானா?
ஆமாங்க ஆமாங்க எல்லாம் இது கண்டுபிடி தாங்க.
சரி சரி. எவ்வளோ ரெண்டுமே சேர்த்துனா கொடுக்குறீங்க?
ரெண்டுமே சேர்த்தாங்க ஐயா.
எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
25,000 கொடுண்ணா 21,000 கேக்குதா?
ரெண்டுமே சேர்த்தா?
அப்படித்தாங்க ஐயா.
அவ்வளோ.
21,000 கேக்குது. நட்டம் வருது.
பால் கறதுங்களா?
பால் எல்லாம் அவங்க ரெண்டு ரெண்டு பீஸுங்க ஐயா.
அவ்வளோதான். சரிங்க, சரி சரி. 27,000 சொல்கிறீங்களா?
25 கொடுன்னு சொல்லிட்டான். 24 கொடுன்ட்டுங்க ஐயா.
அப்பயும் வாங்கலையா?
அப்படி வாங்கலைங்க. 20,000 கேக்குதுங்க.
20,000 கேட்குறாங்களா?
20,000 கேக்குதுங்க ஐயா.
ஆ
என்ன பண்ணலாம்? தருமத்துறை அங்கே தான் போய்க்கிட்டு ஏன் இப்படிலாம் இருந்தா எப்படிங்க ஐயா பண்ண?
சரி இருங்க, கம்பல்சரி யாராவது வாங்குவாங்க, கேட்பாங்க, இருங்க.
எப்படிதான்? ஆனா 3 வேணாம் 4 வேணாம் போய் நல்லா கிடந்து 7,000 அதுக்கும் சொல்லிவிட்டுங்க ஐயா. 7,000.
எவ்வளோதான் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க? ஆ, 24,000மா?
ஐயா வாங்க மாட்டாங்க ஐயா.
இதெல்லாம் மாடுங்க.
La da da, la da da, da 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 da, la da da, ba, ba, da, ba, la da da ba ba ba, da da da, da da ba ba ba, la da da, da. La da da, ba da ba ba, la da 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 da.